இந்த கேஸ் ட்ரபிள் வந்து ஏன் வருது, அதை சரி செய்யறதுக்கு என்ன வழி? இந்த வாயு அப்படிங்கிறது வெளியில் போகிறதுக்கான ஆறு வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் சொல்லுதுங்க. ஆக இந்த வழிகளில் எல்லாமே வந்து போகாமல் உள்ளே தேங்கி இருக்கும் இல்லையா? பாருங்கள், இப்போ இந்த பாதை எல்லாமே முக்கியமானது. இந்த காற்று வெளியில் போகிறதுக்கான பாதைகள். இதில் ஏதாவது அடைச்சி அடைச்சி வச்சிருந்தோன்னு வச்சுங்களேன், எவ்வளவெல்லாம் அடைச்சிருப்போமோ தெரியாது. இந்த பாதைகள்லாம் அடைஞ்சு போனதுனால வாயு உள்ளேயே தேங்க ஆரம்பிக்குதுங்க. கெட்ட வாயு நம்ம சொல்லக்கூடியது. இந்த கெட்ட வாயு உடம்புலையே தேங்க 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 அதன் அதுக்கப்புறம் தான் வந்து அழுத்தினாலே வந்து கேஸாக வெளியில் வருதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஜீரணம் மந்தமாகும். ஏன்னா அது கேஸ் எங்கெங்கெல்லாம் தா போய் தங்குதோ. சில பேர் சொல்லுவான், சாப்பிட்றதே ஒரு இட்லி தாங்க, அந்த ஒரு இட்லி சாப்பிட்டாலே வயிறு அப்படியே கும்முன்னு ஆயிடுதுங்க, இத்தனூன்னு போட்டாலே பார்த்தீங்கன்னா வயிறு பலூன் மாதிரி பெருசாகிடுதுங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க. அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வாய்வு பிடிப்பு, வாய்வு பிடிப்பை சரி செய்ய என்ன செய்யலாம்? நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாங்க. இது கேஸ் ட்ரபிள் பிரச்சனை. பொதுவாக சொன்னீங்க, ரொம்ப கேஸுங்க, அங்கே பிடிச்சிருச்சு இங்கே பிடிச்சிருச்சு சொல்கிறாங்க இல்லைங்களா? சில பேர்லாம் இருக்காங்க, ஒரு கேஸ் ஃபேக்ட்ரி அவங்க உடம்புல இருக்குதோ அப்படின்னு நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு தொட்டால் அப்படியே மீன் அப்படியே வாயை திறந்து அப்படியே சுவாசிக்கும் இல்லையா, அது மாதிரி நீங்கள் தொடும்போதெல்லாம் வாயை திறந்து ஏப்ப ஏப்பமாக வெளியில் விட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளவு கேஸ் எல்லாம் வந்து நிரம்பி வழியக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. கேஸ் தொந்தரவு, வாயு பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? இது உடம்புல எங்கே வேணாலும் இருக்கும். உடம்பு முழுவதும் வாயு காற்றோட்டம் இருக்குதுன்னு சொல்கிறத விட இந்த உடம்பு முழுவதும் கெட்ட வாயு நிறைய தேங்கி இருந்து அவதிப்படக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க இல்லைங்களா? அவர்களுக்கான பதிவு அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க, இது எல்லாத்துக்குமான பதிவு. ஏன்னா கேஸ் ட்ரபிள் யாருக்கு வேணாலும் வரலாம் இல்லைங்க. கேஸ் ட்ரபிளெல்லாம் எனக்கு வரவே வராதுன்னு யாரும் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால் இந்த கேஸ் ட்ரபிள் வந்து ஏன் வருது, அதை சரி செய்யறதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாங்க. பாருங்கள், நம்ம உடம்புலேருந்து கெட்ட காற்று, நல்லா புரிஞ்சுக்க, கெட்ட காற்று வெளியில் போகக்கூடிய விதங்கள் என்று ஒரு ஆறு வந்து சித்த மருத்துவம் வகைப்படுத்துகிறது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அபானன் ஒன்று. அபானன்னா ஒன்றும் இல்லைங்க, ஆசனவாய் வழியாக காற்று பிரியுது இல்லைங்களா? நம்ம ஒரு வேலை வந்து மலம் கழிப்பிற்கு முன்னாடி இல்லை அதுக்கு முன்னாடி கூட இடைப்பட்ட நேரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டத்தையே சில பேர் களைச்சி விட்டுருவாங்க. அவ்வளோ பெருசாக கேஸ் அபானன் வெளியில் தள்ளக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அபானன் அது ஒன்றாவது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பெரு மூச்சு, பெருசாக மூச்சு அப்படின்லாம் விடுறோம் இல்லைங்களா? இது ஒரு கெட்ட வாயுவை வெளியிடக்கூடிய ரெண்டாவது. அதுக்கு அடுத்தது தும்மல், இது மூன்றாவது. இது வழியாகவும் போகுதுங்க. பாருங்க, ஒரு மனிதன் சாதாரணமாக தும்முறோம் இல்லைங்களா, அச் அப்படின்னு தும்முறது நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வேகமாக தும்முறோம், அவ்வளோ காற்றை வெளியேற்றுறோம் இல்லையா? ஏதோ ஒன்று கெட்டது வந்து இருக்குது, அது காற்று வழியாக வெளியில் போகுது, அது தும்மல் மூன்றாவது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஏப்பம். பெருசாக விடுவான் சில பேர் அப்படின்னு எதையோ பா சாப்பிட்டு செரிக்க முடியாத ஏதோ வெளியில் செரிக்கிறதுக்காக கஷ்டப்படுறாங்க போலுங்கிற அளவுக்கு ஏப்பம் விடுறாங்க இல்லைங்களா? இந்த வழியாக போகுதுங்க ஏப்பம். இருமல், அப்புறம் தும்மல், இதெல்லாம் பார்த்துங்க கெட்ட காற்று, இந்த வாயு அப்படிங்கிறது வெளியில் போகிறதுக்கான ஆறு வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் சொல்லுதுங்க. ஆக இந்த வழிகளில் எல்லாமே வந்து போகாமல் உள்ளே தேங்கி இருக்கும் இல்லையா? பாருங்கள், இப்போ இந்த பாதை எல்லாமே முக்கியமானது, இந்த காற்று வெளியில் போகிறதுக்கான பாதைகள். இதில் ஏதாவது அடைச்சி அடைச்சி வச்சிருந்தோன்னு வச்சுங்களேன், எவ்வளவெல்லாம் அடைச்சிருப்போமோ தெரியாது. இந்த பாதைகள்லாம் அடைஞ்சு போனதுனால வாயு உள்ளேயே தேங்க ஆரம்பிக்குதுங்க. கெட்ட வாயு நம்ம சொல்லக்கூடியது. இந்த கெட்ட வாயு உடம்புலையே தேங்க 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 அதன் அதுக்கப்புறம் தான் வந்து அழுத்தினாலே வந்து கேஸாக வெளியில் வருதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஜீரணம் மந்தமாகும். ஏன்னா அது கேஸ் எங்கெங்கெல்லாம் தா போய் தங்குதோ. சில பேர் சொல்லுவான், சாப்பிட்றதே ஒரு இட்லி தாங்க, அந்த ஒரு இட்லி சாப்பிட்டாலே வயிறு அப்படியே கும்முன்னு ஆயிடுதுங்க, இத்துணுன்னு போட்டாலே பார்த்தீங்கன்னா வயிறு பலூன் மாதிரி பெருசாகிடுதுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? கெட்ட காற்று எங்கெல்லாம் தங்குமோ தங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வாயு தொல்லையாக மாறுகிறது. ஆக இப்போ இந்த வாயு பிரச்சனையை வந்து வாயு பிடிப்பாக மாறும், பிடிச்சிக்கும். சில பேர் குமிந்தா பிடிச்சிக்கும், நிமிந்தா பிடிச்சிக்கும், கையை நீட்டினா காலை நீட்டினா அது எந்தெந்த இடத்துல தான் சொல்ல முடியாது. அவங்க கையை காலை அசைக்கிறதுக்கே பயப்படுற அளவுக்கு பார்த்திங்கன்னா வாயு பிடிப்பு பெரிதாக மாறி போயிருக்கும். அப்போ இந்த வாயு பிடிப்பு வாயு பிடிப்பினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகள் எல்லாம் வருது இல்லைங்களா? இதற்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இருக்குது பாருங்கள், இந்த கெட்ட வாயு வெளியேறக்கூடியதுக்கு பாருங்கள், அபானன் கீழ் நோக்கி பாயும் சித்த மருத்துவம் சொல்லுது. பிராணன் மேல் நோக்கி பாயும், அபானன் கீழ் நோக்கி பாயும். அப்போ அபானன் வந்து கீழ் நோக்கி பாயக்கூடிய இந்த அபானன் போகாமல் சில பேர் அடக்கி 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 மலக்கட்டு இதையெல்லாம் நடக்குது இல்லைங்களா? மலக்கட்டு உண்டாச்சுன்னா அபானன் கட்டப்படுதுன்னு அர்த்தம். அபானன் முழுசாக வெளியில் போகாது. இப்போ மலக்கட்டு இருக்கக்கூடாது. அப்போ அபானன் இதெல்லாம் வெளியில் முறையாக வெளியே போயிட்டுருக்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாயு எங்கேயுமே தேங்காது. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா மலச்சிக்கல் மனிதனுக்கு பல சிக்கல் சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ மலச்சிக்கல் வந்து இல்லாத அளவுக்கு ஒரு மனிதன் வந்து தன்னுடைய உணவு முறைகளை வாழ்வியல் முறைகளை வச்சுக்கணும். மூன்று மாதத்துக்கு ஒருக்கா வந்து குடலை சுத்தப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் அபானன் வந்து சரியாயிரும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது நாகரிகம் கருதி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஏதாவது ஒரு மீட்டிங் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும், நிறைய பேர் கூட்டிகிட்டு இருக்காங்க, கொட்டாவி வருதுன்னு வச்சுங்களேன், அப்படியே சில பேர் வாயுக்குள்ளேயே அப்படியே அடக்கிக்கிறாங்க இல்லைங்களா? இது ஒரு கெட்ட வாயுங்க. ஆக்சுவலாக கொட்டாவியில் கெட்ட ஆவி, அது வெளியில் போகிறதுக்கு நம்ம அனுமதிக்கணும். ஆனால் அனுமதிக்கிறது இல்லையா? நாகரிகம் கருதி உள்ளே அடக்குறீங்கன்னா இதுவும் வாயுவாக உள்ளேயே தங்கும். அப்போ இதன் வழிமுறைகளை நீங்கள் அந்த ஆறு வாயுக்களையும் புரிஞ்சுக்குங்க. இருமலையோ தும்மலையோ ஏப்பத்தையோ இந்த எந்த ஒன்றையும் நிறுத்தாதீங்க. இது வெளியில் போகும்போது வந்து முழுமையாக அனுமதிங்க, கெட்ட வாயுக்கள் உடம்பு விட்டு போயிடும். இது ஒரு இயற்கையான வழி. இதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெட்ட வாயு சரி செய்வதற்கான வாயு உபாதைகளை நீக்கிறதுக்கு அடுத்த வழின்னு கேட்டிங்கன்னா நீர் ஆவி குளியல் சொல்லுவாங்க, ஸ்டீம் பாத்து சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த இயற்கை மருத்துவ கூடங்கள் இருக்கக்கூடிய இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீராவி குளியல் என்பது வந்து ஒன்று உண்டு. அதில் வந்து அவசியம் நீங்கள் வாயு பிடிப்பு பிரச்சனை இருக்கவர்கள் தங்களை உட்படுத்துங்க. இந்த மாதிரி இதுக்கு ஒரு மாதம் ஒரு முறையாவது போயிட்டு வந்தீங்கன்னா அந்த நீராவி குளியல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வியர்வை துவாரங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, இதன் வழியாக போக வேண்டிய பாதைகள் எல்லாம் அங்கங்கே அங்கங்கே தேங்கி இருக்கிற காற்று, கெட்ட காற்று எல்லாம் அடைச்சி நின்றுட்டு இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் அங்கங்கே அங்கங்கே போகிறதுக்கு அது ஒரு நல்ல வழியாக இருக்கும். அதனால் நீராவி குளியலை மேற்கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. எண்ணெய் குளியல் வாரம் ஒரு முறை வந்து உடல் முழுவதும் நல் எண்ணெய் தேய்த்து குளிப்பது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வாயு பிடிப்பை வந்து நீக்கக்கூடியது. பாருங்க, உஷ்ணத்தையெல்லாம் தணிக்கும் போது கெட்ட வாயுக்கள் வந்து போயிடும். வியர்வை துவாரங்களெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு எண்ணெய் குளியல் இயற்கையான வழிகளில் வந்து உங்களுக்கு உதவி செய்யுங்க. அதனால் இதையும் நீங்கள் கடைபிடித்து கொண்டு வரலாம்.
நீராவி குளியல் சொன்னீங்க. சென்டருக்கு போக முடியாதவங்க அதை வீட்டில் ஏதாவது எளிமைப்படுத்தி செய்யறதுக்கான வழிமுறைகள் இருக்கா?
நீராவி குளியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டில் செய்யலாம். ஒன்றும் இல்லை, ஒரு அகலமான பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, ஒரு வாய் அகன்ற ஒரு பாத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் தண்ணீரை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நிறைய தண்ணியை பாயில் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த வேப்பிலை இந்த மாதிரி சில இதுக்கெல்லாம் கூட போட்டு வைக்கலாம், நொச்சி இலை இது மாதிரி எல்லாம் போட்டு வைத்துட்டு ஒரு பெட்ஷீட், ஒரு கனமான பெட்ஷீட் இருக்குது இல்லைங்களா, உங்களையும் அந்த சூடான தண்ணி கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லையா, இதையெல்லாம் கவர் பண்ணிக்கிற மாதிரி இந்த ஆவி பிடிக்கிறது, இந்த சளியெல்லாம் போகிறதுக்காக ஆவி பிடிக்கிறதுக்காக பயன்படுத்தும் இல்லையா, அது மாதிரி ஒரு கனமான பெட்ஷீட்டை அந்த சூடான பாருங்கள், சூடான பாத்திரத்துக்கு நீங்கள் டச் ஆகாமல் அதுக்குள்ளே ஒரு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒரு நாலு பக்கம் ஏதோ ஒரு தடுப்புகள் வச்சு அதை பெட்ஷீட்டை போட்டு கவர் பண்ணிக்கிங்க. அந்த சூடான தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரம் நீங்களும் மட்டும் இருந்தால் வீட்லேயே ஒரு ஸ்டீம் பாத் வந்து எளிமையாக செலவில்லாமல் நீங்கள் தயார் பண்ண முடியும்.
நன்றிங்கய்யா.
ஓகே, அப்போது இந்த மாதிரி இந்த நீராவி குளியலை பயன்படுத்திக்கிறது ஒரு வழிமுறைங்க. எண்ணெய் தேய்த்து குளித்தல் இதெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா. இதற்கப்புறம் உள்ளே சாப்பிட்டு உள்ளே சாப்பிடக்கூடிய பொருள்கள் இருந்து வந்து இந்த வாயுவை எப்படி நீக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு ஒரு அருமையானது வந்து பார்த்திங்கன்னா பால் பெருங்காயம் அல்லது கட்டி பெருங்காயம் நம்ம சொல்லுவோங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இதையே வந்து தூளாக்கிக்கிங்க, பொடியாக்கி வைத்துக்கொண்டு மோரில் தினசரி ரெண்டு வேளை பாருங்கள். க பெருங்காயம் வந்து நிறைய சேர்த்தக்கூடாதுங்க. உள்ளுக்குள்ளே போச்சுன்னா அது பல விதமான அலர்ஜிகளெல்லாம் உண்டாக்கும். நிறைய போச்சுன்னா குறைந்த அளவில் சேர்த்துட்டிங்கன்னா இதுவும் வந்து வாயு பிரச்சனைகளை நீக்குங்க. மோரில் கலந்து சாப்பிட்லாம், சுடு தண்ணியில் கலந்து சாப்பிட்லாம். இதுலைங்க பால் பெருங்காயத்தை. அதுக்கப்புறம் புதினா இருக்குது பாருங்கள். புதினாவும் சீரகமும் சேர்த்தது. இதை வந்து தீ நீர் சொல்லுவோம். தண்ணியில் போட்டு காய்ச்சி குடிக்கிறதுங்க, ஒரு டீ மாதிரி. புதினா ஒரு ஒரு மூணு நான்கு புதினா இலைகளை எல்லாம் பிச்சு போட்டு அதில் ஜீரகத்தை கொஞ்சம் சேர்த்து தண்ணியில் போட்டு காய்ச்சி ரெண்டு வேளை தினம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதுவும் வாயு பிரச்சனையை நீக்கும். பாருங்கள், முதலாவது வயிறு சுத்தத்திலிருந்து ஆரம்பிக்குதுங்க வாயுக்கான பிரச்சனை. மேற்கொண்டு வந்து அந்த நீராவி குளியலில் பயன்படுத்துறது, எண்ணெய் குளியலை பயன்படுத்துறது, அதற்கப்புறம் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய இந்த வழிமுறைகள், இதையெல்லாம் சேர்த்து செய்துட்டு வந்தீங்கன்னா வாயு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். நன்றி.